சாத்தான் மிக தந்திரமானவன். ஒவ்வொரு நாளும் எப்படியாவது உங்களையும் என்னையும் தேவ நோக்கத்திலிருந்து பிரிக்க முயற்சி செய்கின்றான். ஒவ்வொரு நாளும் வலை வீசி உங்களையும் என்னையும் இந்த நித்திய வாழ்விலிருந்து பிரிக்கும்படியாக அவன் முயற்சி செய்கின்றான். நாம் பேதுரு சொல்றாரு, நீங்க அவனுடைய எல்லா தந்திரங்களையும் நீங்கள் அறிந்திருக்கின்றீர்களே, ஆகையால் ஜாக்கிரதையா இருங்கள், விழிப்பாயிருங்கள் என்று பேதுரு சொல்கின்றான். கிரேக்க தேசத்தில் இருந்த மக்கள் ஒரு காலத்தில் மிக பெயர் புகழ் பெற்ற போர் வீரர்களாய் இருந்தார்கள். ஒரு நாட்களில் இந்த கிரேக்க தேசம் உலகத்தையே ஆழ்ந்து கொண்டிருந்ததாம். ஆகையால் என்ன செய்வார்கள் என்றால், பட்டண பட்டணமா போய் யுத்தம் செய்து அதை அவர்கள் திருப்பிக் கொள்வார்கள், கிரேக்க தேசத்தோடு சேர்த்துக் கொள்வார்கள். இப்படி நடந்து கொண்டிருந்த பொழுது இந்த கிரேக்க இராணுவம் ஒரு நாளைக்கு இந்த ட்ராய் என்ற ஒரு பட்டணத்தை அவர்கள் சூழ்ந்து பாளையம் இறங்கினார்களாம். இந்த ட்ராய் என்ற பட்டணம் எரிகோ பட்டணத்தை போல மிக உயரமான மதில் கொண்ட ஒரு பட்டணமாக இருந்ததாம். ஆகையால் இந்த கிரேக்க இராணுவம் பாளையம் இறங்கி அந்த பட்டணத்தை சூழ்ந்து, நாம் இதை சுற்றி இருந்தோம் என்றால் எவனும் வெளியே வர முடியாது, வெளியே வர முடியலன்னா சாப்பாடு கிடைக்காது, அவனை சீக்கிரமாக வெளியே வரும் பொழுது அவனை நாம் மேற்கொள்ளலாம் என்று அவர்கள் சுத்தியும் பாளையம் இறங்கினார்களாம். ஆனால் நாட்கள் கடந்து சென்றது. இந்த ட்ராய் பட்டணத்தில் இருந்த ஜனங்கள் மிக புத்திசாலிகளாக இருந்தார்கள். அவர்கள் உள்ளேயே இருந்து எல்லாம் அவர்களுக்கு தேவையான காரியங்களை அவர்கள் பார்த்து கொண்டார்களாம். ஒரு வருடம் கடந்து சென்றதாம், அவர்கள் ஒருவரும் வெளியே வரவில்லையாம். 2 வருடம் போனதாம், 3 வருடம் ஒருத்தனும் வெளியே வரல. இந்த கிரேக்க இராணுவம் வெளியே காத்து கொண்டிருந்தார். எவனா ஒருத்தன் வெளியே வருவான், பசிக்குதுன்னு வருவான், இப்ப கதவை திறந்தானா உள்ள போய் அத்தனையும் நம்ம எடுத்துடலாம் என்று காத்து கொண்டிருந்தான். சரித்திரம் சொல்லுகிறது, 10 வருடங்கள் கடந்து சென்றதாம். அந்த பட்டணத்தில் இருந்தவர்கள் மிக பாதுகாப்புடன் அந்த மதிலுக்குள் அவர்கள் தங்கியிருந்தார்களாம். இந்த கிரேக்க இராணுவம் சேனை அதை மேற்கொள்ள முடியாமல் இருந்ததாம். 10 வருடங்கள் முடிந்த பின்பதாக இந்த கிரேக்க இராணுவத்தின் ராஜாக்கு ஒரு யோசனை வந்துதான். அவர் அவருடைய பராக்கிரமசாலிகளை அழைத்து அவர் சொன்னார், இதுதான் செய்ய போறோம், நம்ம ஒரு மரத்துல ஒரு பெரிய ஒரு குதிரையை செய்யலாம். இந்த குதிரையை ஒரு 50 அடி உயரத்திற்கு இந்த குதிரையை செய்து 10 பராக்கிரமசாலிகள் நீங்க இந்த குதிரைக்குள்ள ஏறி உட்கார்ந்துக்கோங்க.
அந்த குதிரையை செய்து 10 பராக்கிரமசாலிகள் உள்ள வைத்து கதவை சாற்றி விட்டார்கள். அப்படி உள்ள வைத்த பின்பதாக என்ன நடந்தது என்றால், முழு சேனையும் இராணுவம் எழும்பி மீண்டும் கடலை நோக்கி போனதாம். அவர்கள் ஏதோ பின்வாங்கி திரும்பியும் அவருடைய சொந்த தேசத்திற்கு போனது போல காட்சி அளித்தார்களாம். இந்த ட்ரோயில் இருந்த பட்டணத்தில் இருந்த ஜனங்கள் இதை பார்த்து கொண்டிருந்து இந்த பெரிய சேனை எழும்பி போவதை பார்த்தோன்னே அவங்க எல்லாரும் மிக சந்தோஷப்பட்டார்களாம். பரவாயில்ல, அவனுங்களை ஒரு கை பார்த்துட்டோம். 10 வருஷம் அவனுக்கு முயற்சி பண்ணானுங்க, அவன் ஒருத்தன் கூட உள்ள வராம நம்ம இவ்வளோ தூரம் அவனை மேற்கொண்டுட்டோம் என்று மிக சந்தோஷமா இருந்தாங்க. இந்த இராணுவம் எல்லாம் போன பின்பதாக அங்கே ஒரு பெரிய மரம் குதிரை இருந்ததை அவர் பார்த்தாங்களாம். அவங்க யோசித்தாங்களாமா, பரவாயில்ல, அவன் போகும் பொழுது அவன் தோல்வி அடைந்து நமக்கு ஒரு பரிசை கொடுத்துட்டு போயிருக்கிறான். ஆகையால் என்ன பண்ணலான்னா, இவன் போய் கதவை திறந்து இந்த மரக்குதிரையை உள்ளே இழுத்துட்டு வந்து பட்டணத்தின் நடுவில் வைத்தானாம். வைத்த பின்பதாக அன்று ராத்திரியில் ஒரு பெரிய கொண்டாட்டம், 10 வருடத்தில் காணாத ஒரு கொண்டாட்டத்தை கொண்டாடினார்கள். இந்த கிரேக்க இராணுவத்தை நாம் ஒரு அம்பை கூட வீசாம நம்ம அவர்களை மேற்கொண்டுட்டோம் என்று கொண்டாடினார்களாம். கொண்டாடின பின்பதாக அவர்கள் தூங்க சென்ற பின்பதாக அந்த மரக்குதிரையிலிருந்து ஒவ்வொரு பராக்கிரமசாலி வெளியே வந்தானாம். வெளியே வந்து இந்த மதிலுக்குள் இருந்த தாப்பாலை அவன் திறந்து, கதவை உள்ளிருந்து திறந்து, இராணுவத்தை காத்து கொண்டிருந்த இராணுவத்தை வர சொல்லி அந்த முழு பட்டணத்தை அவன் மேற்கொண்டானான். இன்றைக்கு சாத்தான் இப்படிப்பட்ட சேட்டை தான் பலருடைய வாழ்க்கையில செய்து கொண்டிருக்கின்றான். பலருடைய வாழ்க்கையில இந்த தொலைக்காட்சி என்ற பெட்டி ஒரு மரக்குதிரை தான். தொலைபேசி என்ற காரியம் ஒரு மரக்குதிரை தான். தவறான உறவுன்றது ஒரு மரக்குதிரை தான். உங்களுடைய வேலை கூட அவன் ஒரு மரக்குதிரையாக பயன்படுத்தி நீங்கள் எல்லா இடத்துலையும் நீங்கள் ஜாக்கிரதையா இருக்கிறேன் என்று யோசித்து கொண்டிருக்கின்றீங்க. ஆனால் உள்ள பூந்து கொண்டு உங்களை திருப்பி கொண்டிருக்கின்றான். ஜாக்கிரதையா இருப்பது அவசியம். என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாட்கள் பொல்லாத நாட்கள். பல விதங்கள் சத்ரு உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை சாட்சியை இழக்கும்படியாக பலரை எப்படியாவது அவருடைய தெய்வீக நோக்கத்திலிருந்து பிரிக்கணும் என்று அவன் எவ்வளோ தூரம் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றான்.